நீங்கள் விரும்பும்படி உங்கள் மனம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் உடலையும் மனதையும் எப்போதுமே துடிதுடிப்புடன் உற்சாகமாக ஆரோக்கியமாக வைத்திருக்க வழி தேடுகிறீர்களா? யோகா தியானம் செய்ய துவங்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் வந்திருப்பது சரியான இடம். நம் உள் எழும் சந்தேகங்களை தீர்த்து வைக்க பிசியோதெரபிஸ்ட் திருமதி டாக்டர் அனுபமா ராஜகோபால் அவர்களை, லிட்டில் மாஸ்டர்ஸ் தேஜஸ் மற்றும் கௌதம் அவர்களை அறிமுகப்படுத்துமாறு மேடைக்கு அழைக்கிறோம்.
நமோ வராகி, குருவே சரணம். நம்ம எல்லாரும் வந்து நம்ம முன்னோர்களும் சரி, யோகிகளும் சரி, நம்ம கொடுத்திருக்க மிகப்பெரிய கலை யோகம் சொல்லலாம். யோகான்றது ஒரு உடற்பயிற்சி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கு. ஸோ பொதுவாக யோகா அப்படின்னா நம்ம என்ன பார்ப்போம், ஒரு போர்டில் வந்து ஒரு 7 லைட் பார்ப்போம் இல்லைங்களா, தலையிலேருந்து கால் வரைக்கும் சக்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சக்கரத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம உடல்ல இருக்க மற்ற உறுப்புகள் செயல்பாட்டில் இருக்கு. ஸோ நம்ம ரொம்ப காமனாக என்ன சொல்லுவோம்னா, நம்ம உடல் அமைப்பு வந்து பஞ்சபூதத்தினால் ஆனது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பஞ்சபூத தத்துவத்துல ஆன இந்த உடம்பு, அதை சார்ந்திருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே இந்த சக்கரத்தை ஆதாரமாக கொண்டு இருக்கு. நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்ட சக்கரங்களோட பெயரை நான் குறிப்பிடுறேன். மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நிலையை கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். அது மண் தத்துவ ஆதாரத்தோட செயல்படுகிறது. அடுத்து சுவாதிஷ்டான சக்கரான்னு சொல்லுவோம். இது வந்து நீர் தத்துவத்தை பேஸ் பண்ணி நம்மளுடைய சிறுநீரகம் மற்றும் அதை சார்ந்த உறுப்பை கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கு. ஸோ அடுத்து மணிப்புரகா சொல்லுவோம். மணிப்புரகான்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து முதல்ல எதுக்காக ஓடுறோம் உழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. ஸோ கட்டாயம் சாப்பாடு செரிமான கோளாறு சம்பந்தப்பட்ட அனைத்து உபாதைகளும் இந்த சக்கரத்தோட மைய பகுதியில இருக்கு. இது நெருப்பு ஆதாரமாக கொண்டிருக்கு. அனஹத்தம் சொல்லக்கூடியது வந்து லவ். நம்ம வந்து எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறதே நம்ம தெய்வமா நம்ம நினைக்கிறோம். சிவம், அன்பே சிவம் சொல்றோம். ஸோ அனஹத்தம் சொல்லக்கூடியது செஸ்டுக்கு இடையில இருக்கு. அனஹத்தம் சொல் பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த சக்கரத்தோட ஆதாரம் ரெண்டு நுரையீரலுக்கு இடையில இருக்கிறதுனால காற்றை ஆதாரமாக கொண்டிருக்கு. ஸோ அந்த பஞ்சபூத தத்துவத்துல மண், நீர், நெருப்பு, காற்று வந்துருச்சு. ஸோ மீதி 3 சக்கரங்கள் நம்ம தொண்டைக்குழியில இருக்கக்கூடியது விசூதின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆக்ன சக்கரா பூர்வ மத்தியில இருக்கு. நம்ம தலைக்கு ஒரு அங்குலம் மேல இருக்கிறது சஹசிரார சக்கரா சொல்லுவோம். ஸோ இந்த மூணும் ஆகாயத்தின் அடிப்படையில இருக்கு. ஸோ நம்மளுடைய உடல் உறுப்பு அனைத்து செயல்பாடும் ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து ஒரு நிலையை கொண்டு வரத்துக்கு பதஞ்சலி யோக முனிவர் எழுதிய சூத்ரால சொல்லக்கூடியது வந்து ஸ்திரம் சுகம் ஆசனம். ஸோ ஸ்திரத்தை சுகமா வச்சு ஒரு ஆசனத்தில் நிலைப்பாட்டோட ஒரு விஷயத்த மூச்சோட சம்மந்தப்பட்டு பண்ணும்போது இந்த சக்கரங்கள் வந்து அனைத்தும் அதோட இயல்பு நிலைக்கு கொண்டு வரும்போது எந்த நோய்களும் வராது அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் வகித்திருக்க இந்த யோகா முறை. குருஜி அவர்களோட ஆசீர்வாதத்தோட 2021 கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகளாக மார்ச் 8 தொடங்கி பெண்களுக்கான இலவச யோகா பயிற்சி வந்து நம்ம த்ரீசக்தி வாராகி பீடம் கோபாலபுரத்துல திங்கள் முதல் வெள்ளி வரை 5லிருந்து 6 மணி இலவசமாக பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை கொடுத்த குருஜிக்கு கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும். ஸோ எவ்வளோ பேர் பெனிஃபிட்டாக இருக்காங்க, என்ன மாதிரி அதனால நல்ல இது ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண் கூட பார்க்குறேன். ஸோ கட்டாயம் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ யோகா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இலவசமாக நடக்குது அப்படிங்கிறத இந்த மேடையை வாய்ப்பாக பயன்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமக்காக அந்த 7 சக்கரம் சொன்ன இல்லைங்களா, ரொம்ப சிம்பிளா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சூரிய நமஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு. சூரிய நமஸ்கார்ன்றது 12 நிலைகளை கொண்டது, 12 ஆசனாக்களை கொண்டது. இந்த 12 ஆசனாக்களும் அந்த 7 சக்கரத்தோட விரிவமைப்பை சீர்நிலைப்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ். இதை மாத்திரம் ஒரு 3ல இருந்து 6 ரவுண்டு தினமும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா வேற எதுவுமே தேவைப்படாது. ஸோ நமக்கு இதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்காக நம்மளுடைய சேவாதிரி சந்திரசேகர் அவர்களின் புதல்வர்கள் கௌதம் மற்றும் தேஜஸ் உங்களுக்காக வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சூரிய நமஸ்காரம் நிலைகளை பார்க்கலாம். முதல் நிலை பிரணமாசனா, இரண்டாம் நிலை பிறை ஆசனா, மூன்றாம் நிலை பாத ஹஸ்தாசனா, நான்காம் நிலை அஸ்வசஞ்சலாசனா, ஐந்தாம் நிலை பர்வதாசனா, ஆறாம் நிலை சாஷ்டாங்க நமஸ்கார், ஏழாம் நிலை புஜங்காசனா, எட்டாம் நிலை பர்வதாசனா, ஒன்பதாம் நிலை அஸ்வசஞ்சலாசனா, 10ஆம் நிலை பாதஹஸ்தாசனா, 11ஆம் நிலை பிரயாசனா. மீண்டும் பிரணமாசனத்தில் முடிகிறேன். இந்த 12 நிலைகளை கொண்ட சூரிய நமஸ்காரம் அனுதினமும் செஞ்சு உங்க வாழ்க்கையில நோயற்று வாழ இறைவனை பிரார்த்தித்ததோடு இல்லாமல் மேலும் சில ஆசனாக்களை செய்ய உள்ளார்கள், கண்டு மகிழ்வீர். நன்றி.
Mind blowing performance, Tejas and Gautham. Thank you.